என் அன்பார்ந்த கூட்டாளி எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நாங்கள் வீடியோவில் என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்ரீலங்காவுக்கு நடந்திருக்க துரதிர்ஷ்டமான விஷயம், சம்பவம். ஏன்னு சொன்னால், முதல்ல கொரோனானால் பாதிக்கப்பட்டுச்சு, பிறகு அந்த கோத்தபாயோட அந்த சீன் வந்துச்சு, அதுக்கு பிறகு பொருளாதார சூழ்நிலை பேரிடியாக வந்து விழுந்துச்சு அந்த இயற்கை அனர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இப்போ சிட்டி பகுதிகளுக்கு எல்லா விஷயங்களும் செய்யப்படுது. அதே வேளையில் மக்களால் கவனிக்கப்படாத, அதாவது இயற்கை அனர்த்தத்தினால பெரிய அளவு பாதிக்கப்பட்ட மக்கள், அப்கண்ட்ரி மக்கள், அவங்களுக்கு ஒன்றுமே, அதாவது பெரிய அளவில் கொழும்பும் தான் பாதிக்கப்பட்டுச்சு, அப்கண்ட்ரி எல்லா பக்கமும் தான் பாதிக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு நடந்திருக்க பேரிடருக்கு எந்தவித சொல்யூஷனும் இல்லை. என்ன சொன்னால், சிட்டி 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 கொழும்புல இத்தனை வீடு போயிடுச்சு, இத்தனை இது காணாம போயிடுச்சு, இத்தனை இத்தனை பேர் செத்துட்டாங்க அப்படி சொல்கிறாங்க தவிர அப்கண்ட்ரி பக்கம் யாருமே கவனம் எடுக்கிறது இல்லை, கவனிக்கிறதும் இல்லை. அப்கண்ட்ரி பக்கம் போகிறது கூட இல்லை. சிட்டி பக்கத்தில் எல்லாமே முன் வந்து செய்கிறாங்க. ஆனால் அப்கண்ட்ரி பக்கத்தில் ஒரு ஆள் கூட இல்லை, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. அப்படியே ஈ காக்கா வந்து செஞ்சாலும் அந்த ஈ காக்கா ஃபோட்டோ போட்டுக்கிட்டு தான் செய்யுது. ஃபோட்டோ கேமராவை கொண்டுக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு உதவுற ஃபோட்டோ, அதை ஒரு சில நபர்கள் தான். அதுவும் சிட்டி பக்கத்தில் ரொம்ப உதவிகள், தேவைக்கு அதிகமாக உதவிகள், தொலைக்காட்சிகளால் இருக்கட்டும், இல்லாட்டி சில நபர்கள்னால ரொம்ப உதவிகள் செய்யப்படுது. ஆனால் அப்கண்ட்ரி பக்கம் இது கவனிக்கப்படாமலே இருக்குது. இதெல்லாம் ஊடகத்தின் பார்வை தன்மேல் பட வேண்டும் என்று. கொழும்புல ஒரு போஸ்ட்டை போட்டால் எல்லாமே பார்ப்பாங்க. ஆனால் அப்கண்ட்ரி பக்கம் போயிட்டு ஒரு போஸ்ட்டை போட்டால் யாருமே பார்க்குறது இல்லை. அதனால தான் கொழும்பு பக்கம் எல்லாமே வந்து ஓடோடி வந்து உதவி செய்கிறதுக்கான காரணம். அப்கண்ட்ரி பக்கம் இப்போ உதவியே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அப்கண்ட்ரியில் வாழ்கிற மக்கள் பேரிடரினால் பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பசியினால் வாடுறாங்க அங்கே உள்ள குழந்தைகள், அங்குள்ள மனிதர்கள். இதை கொஞ்சம் கவனித்து ஒத்து பார்க்கணும். அந்த பக்கம் மக்களும் மக்கள் தான், இந்த பக்கம் வாழ்கிறதும் மக்கள் தான். அதனால் இந்த உதவிகள் அவங்களுக்கும் போய் சேரணும். ரெண்டு இந்தியன்ஸ் கழிச்சிருந்தாங்க ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு அவங்க ரொம்ப தூரம் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டதாக கழிச்சிருக்காங்க. அது உண்மையான ஒரு கதை. அதாவது அவங்களுக்கு வேண்டிய கவனிப்பு நடக்கலை அங்கே ஸ்ரீலங்காவில். அங்கே வந்து அவங்களுக்கு பாரதூரமான விஷயங்கள் நடந்துருச்சு, அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்கலை. அவங்கள உரிய முறையில் கவனித்து நாங்கள் அனுப்பி வைக்கலை, இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கலை. அவங்கள உரிய முறையில் கவனித்து அவங்களுக்கு மலர் மாலையெல்லாம் தயார் செஞ்சு அவங்களுக்கு அனுப்பி வச்சுருக்கணும். நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் செத்துருக்காங்க. இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அவங்க ஒழுங்காக அனுப்பி வைக்கலாம் ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க.
இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? இல்லை ரெண்டு ஃபாரினர்ஸ் வந்து ரெண்டு மூணு ஃபாரினர்ஸ் வந்து அவங்களே உதவி செய்கிறாங்க. ஃபாரினர்ஸ் வெள்ளைக்காரங்க வந்து அவங்களே உதவி செய்கிறாங்க. ஸ்ரீலங்கா மக்களை வெறுமையிலோட மலையில் நனைஞ்சிக்கிட்டு அவங்க நம்மளுக்காக உதவி செய்கிறப்ப நீ எல்லாம் ஒரு தமிழனா, ஒரு இந்தியன் இந்தியன் தான் போயிட்டு அங்கே போயிட்டு அப்படி சொல்லியிருக்கான். வெள்ளைக்காரன்லாம் வந்து ஓட ஓடி உதவி செய்கிறப்ப எங்களை பார்க்குறப்ப நீங்களாம் வந்து சுற்றுலா என்னடா இது, என்ன மனசாட்சி இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலை. அதே வேளையில் எங்களோட ஜனாதிபதி அனுரகுமார அது ஒரு நாள் தூங்கவே இல்லை, தூங்காமல் அவர் கவனிச்சுக்கிட்டு இருந்தார், எங்களோட விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். இதை எப்படி இலங்கையை மீள் கட்டமைக்கலாம் அப்படி இப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்தில் கூட நீங்கள் உங்களுக்கு நடந்த விஷயங்களை மட்டும் என்னடா. இப்போ நான் சொல்கிறேன், காணாமல் போயிருக்கவங்கள தேடுவாங்களா இல்லை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கவங்கள தேடுவாங்களா? உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறவங்கள தான் தேடுவாங்க, காப்பாற்றுறதுக்கு முயற்சிகளை எடுப்பாங்க. அதை தவிர்த்து காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற நபர்களை தேடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்கள பிறகு தான் பார்ப்பாங்க, கவனிப்பாங்க. ஏன்னு சொன்னால் விமானப்படையே இல்லை, இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வந்தோம். இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த ஹெலிகாப்டர்னால தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து சில பண்ணி இந்தியாவில் போயிட்டு சொல்கிற கதையை பாருங்கள். நாங்கள் எங்ககிட்ட ஏழல அப்படின்னு இந்தியா கிட்டேருந்து உதவி கேட்குறோம். இங்கேருந்து போன ரெண்டு கபோதி அங்கே போயிட்டு காய்ச்சி வச்சுருக்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒருத்தர் ஹெலிகாப்டரில் செத்துட்டார். ஒருத்தர் வெண்ணப்போ பக்கம் ஹெலிகாப்டரில் போய்கிட்டு இருந்த ஒருத்தர் ஹெலிகாப்டர் சரிஞ்சு விழுந்து அவர் செத்துட்டார். இதெல்லாம் அவனுக்கு பெருசாக படல. இத்தனை பேர் செத்துருக்காங்க, அது பெருசாக படல. இத்தனை பேர் வீடுகளில் இழந்திருக்காங்க, பெருசாக படல. அறுநூறை கடந்து போகுது, அது பெருசாக படல. அவனுக்கெல்லாம் அவன் அவன் மட்டும் நல்லா இருந்தால் போதும். தற்குறி தற்குறின்னு ஏசுறீங்களே, இந்தியாவில் உள்ளவங்க எல்லாமே தற்குறி தற்குறின்னு ஏசுறீங்களே, தற்குறின்னு அவன் ஏச வேண்டியது அவங்கள தான். அந்த வெள்ளைக்காரங்க வந்து இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலே மண்ணள்ளி சகதியும் சேருமா வாயில் அதுலாம் பூசிக்கிட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு முன்முனைப்பாக போராடுற ஒரு வெள்ளைக்காரனுக்கு இருக்க ஒரு இது கூட பக்கத்து நாட்டு எங்கள் தமிழே தமிழே அவனுக்கு இல்லையே. அவன் போயிட்டு ஸ்ரீலங்காவை பற்றி ரொம்ப கேவலமெல்லாம் பேசி வச்சுருக்கான். இருக்க மக்களை உயிர் உயிரோடு இருக்க நக்க மக்களை, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க மக்களை காப்பாற்றுறதுல அவங்க கவனம் செலுத்துவாங்களா, இல்லை இவங்களை இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு கவனம் செலுத்துவாங்களா? இல்லை இல்லை.
ஏன்டா அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்டா அப்படி தட் எப்படி எப்படிடா அப்படி மனசு வருது? நீங்களாம் மனுஷங்க தானா? அதாவது வெள்ளைக்காரங்களை பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க கலுசன் கலண்டு விழுகிறது கூட தெரியாத அளவுக்கு அவங்க வேலை. அவங்கள மறந்து அவங்க மக்களுக்காக போராடி எப்படியாவது போராடணும், எப்படியாவது மக்களை காப்பாற்றணும், எங்களால் முடிஞ்ச ஒரு உயிரை சரி காப்பாற்றிடணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கலுசன் கலண்டு விட்டுறது கூட தெரியாமல் ஏன்டா நீங்கள் என்னடா செஞ்சிட்டீங்க? எனக்கு புரியலை. அது மட்டும் இல்லாமல் அந்த வெள்ளை நீர் எப்படி இருக்கும், எப்படி அது தெரிவடையும் அப்படின்னு நான் சொன்னேன் போன வீடியோவில், பார்க்காதவங்க பாருங்கள். அதனால் வெள்ளை நீர்க்கிட்ட அவதானமாக இருங்க. ரேஷஸ் வரக்கூடும், பல நோய்கள் வரக்கூடும். எலிக்காய்ச்சல், டெங்கு, மலேரியா அந்த மாதிரி காய்ச்சல்கள் டிசஸும் கூட வரக்கூடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வெள்ளை நீர் காலில் பட்டுருச்சா, எங்கேயாவது பட்டால் உடனடியாக அதை சுத்தம் செய்யுங்க. சுத்தம் செஞ்சுட்டு வீட்டுக்கு நுழையுங்க அப்படிங்கிறத நாங்கள் வலியுறுத்திக்கிட்டே வரோம். அதை பற்றி இந்த வெள்ளை நீரிலிருந்து எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பார்க்கணுமா, அந்த வெள்ளை நீர்கிட்டேருந்து எப்படி அவதானமாக இருந்துக்கிறது, எப்படி அதிலேருந்து தற்காத்து கொள்வது, எப்படி இந்த இடிபாடுகளுக்கு இடையில் சமாளித்து போகிறது அப்படிங்கிற வீடியோக்கள் பார்க்கணும்னா என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு லைக் மாத்திரம் கொடுக்க மறந்துடாதீங்க. ஏன்னு சொன்னால் இந்த வீடியோக்களை நீங்கள் விரும்புகிறீங்களா விரும்பலையா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட கருத்துக்களை கொமெண்ட் வடிவத்தில் எனக்கு பதிவு செஞ்சு அனுப்புங்க. மேலும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி ENOCK ROYAL. Bye, take care.